இன்னைக்கு நாம சமையல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சவு சவு காய் வச்சு ஒரு சட்னி ஒண்ணு பண்ண போறோம். அதுக்கு ஒரு சவு சவு எடுத்துக்கலாம். அது தோல் சீவி இந்த மாதிரி நறுக்கி இப்போ இதை குக்கர்ல நாம ஒரு விசில் விட போறோம். அதுக்கு குக்கர்ல போட்டுட்டு இதுக்கு வந்து தண்ணி நீங்க ஊற்றக்கூடாது. தண்ணி ஊத்தாம லைட்டா எண்ணெய் ஊத்தி இதை ஒரு விசில் விட்டுறலாம். சவுச்சவை நம்ம கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி குக்கர்ல ஒரு விசில் வச்சிருக்கோம். அதுக்குள்ளேயும் நம்ம அடுத்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊத்திடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ப்ரௌனா ஃப்ரை ஆகட்டும். ஒரு கைப்பிடி அளவு நம்ம கடலை பருப்பு போட்டிருக்கோம். கடலை பருப்பு நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுடலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா ப்ரௌன் ஆகட்டும். இந்த கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் ஆயிலில் வதங்குச்சுன்னா அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல்லு இருக்காது, நல்லாயிருக்கும். இது நல்லா பொரிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்து நாம் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு சே வேணுமோ அந்த அளவுக்கு அஞ்சு பத்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நாம் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த சட்னி ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சவு சவு காய் அப்படின்னாலே அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் செய் செஞ்சு சாப்பிடும்போது அது சாப்பிட்ருவாங்க. கூட்டு பொரியல் சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த சட்னி சாப்பிட்ருவாங்க. ஏன்னா இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் நம்ம ஒரு காஞ்ச மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் ஒன்று காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய தக்காளி ஒன்று சேர்த்துருக்கோம். நம்ம புளி போட போகிறதில்ல, இந்த தக்காளி தான் இதுக்கு புளிப்பு. நம்ம தக்காளி ஒன்று சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நாம இப்போ பெருங்காய பொடி சேர்த்துருக்கோம் கொஞ்சமாக. இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சவு சவு விசில் விட்டோம் இல்லையா, அதை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. அதையும் இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
இது வந்து நாம தண்ணியே இதுல ஊத்தல, ஆனா நம்ம ஒரு விசில் விட்டோம் இல்லையா, இதையும் இப்போ நாம இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து ஆனா கிரீனாவே இருக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து நம்ம நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்ம இப்படியே வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துட்டு வந்து பார்க்கலாம். இது நல்லா ஆறினோடனே அப்புறமா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு தாளிப்பு வச்சிடலாம். லேசாக எண்ணெய் ஊற்றினா போதும். நம்ம ஆல்ரெடி எண்ணெயில எல்லாம் வதக்கியிருக்கோம் இல்லையா, எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சட்னியை நம்ம கலந்துடலாம். அதாவது சவு சவு போட்டு நம்ம வச்சிருந்தோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்தாச்சு. இந்த சட்னிக்கு என்ன அப்படின்னு சொன்னா நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. இதுதான் இந்த சட்னியோடது நம்ம பண்ண வேண்டிய இந்த சட்னிக்கு மெத்தட். அதுதான், நம்ம தண்ணியே ஊத்தல, தண்ணி ஊத்தாமலே நம்ம அரைச்சிட்டோம். ஏன்னா அது தண்ணி காய் தான். நம்ம கொஞ்சமா எண்ணெய் விட்டு தான் அதை வேக வச்சோம். ஒரு விசில் விட்டோம் குக்கர்ல. அதுக்கப்புறமா பருப்பெல்லாம் சேர்த்து வதக்கணும். நீங்க பாத்தீங்க இல்லையா, இதே மெத்தட்ல இந்த மாதிரி செய்யுங்க. இது சவு சவு போட்ட சட்னினே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதே மாதிரி செஞ்சு பாருங்க.